அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன்.
என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, என்று அன்னையாம் திருச்சபை திருமுழுக்கு யோவானின் பாடுகளை பற்றி சிந்திக்க எம் ஒவ்வொருவரையும் அழைத்து நிற்கின்றது. திருமுழுக்கு யோவான் தன் தலைக்கு தானே உண்மையினால் விலை பேசி வெட்டப்பட்டு இறந்தவர். உண்மைக்கும் நீதிக்கும் சான்று பகர்ந்தவர். இஸ்ராயேலில் பழைய இறைவாக்கினர் பரம்பரையில் தோன்றிய புதிய மறுமலர்ச்சி இறைவாக்கினர். மக்களை மனம் மாற்றிய பாலைவன குரலுக்கு சொந்தக்காரர். இறைவாக்கினரில் பெரிய இறைவாக்கினர். மக்களின் பாதுகாவலராக வழிகாட்டியாக இருக்க வேண்டிய ஏரோது மன்னரின் போலி வாழ்க்கையை, அநீதச் செயலை தோலுரித்தி காட்டுகிறார். இறைவனுக்கும் மக்கள் சமூகத்திற்கும் எதிரான குற்றம் என்று குரல் எழுப்புகிறார். அதிகாரமும் பொருட்செல்வமும் ஒரே இடத்தில் தேங்கியிருந்தால் நீர் நிரம்பிய அணைக்கட்டுக்கு ஒப்பாகும். எந்த நேரத்திலும் மக்களுக்கு பேராபத்தை, எதிர்விளைவை விளைவிக்கும். அதுபோலவே ஏரோதும் கண்மண் தெரியாமல் மக்களை பற்றிய கவலை இல்லாமல் துன்மாதிரியாக வாழ்ந்து வந்தவன். திருமுழுக்கு யோவான் சுட்டிக்காட்டிய தவறை திருத்திக் கொள்ளாமல் அவரை சிறையில் அடைத்தவன். தனது சுய கௌரவத்திற்காக தம்மை நல்வழிப்படுத்த நினைத்தவரை தலைவெட்டி கொலை செய்கிறான். இன்று நியாயத்தையும் நீதியையும் உண்மையையும் நிலைநாட்ட விரும்பும் ஒவ்வொருவருக்கும் ஏற்படும் கதியும் இதுதான். அரசியல் சமூக சாக்கடைகளை சுத்தம் செய்ய புறப்படும் ஒவ்வொரு சமூக தொண்டனுக்கும் இறையரசு மற்றும் சமுதாயம் படைக்க விரும்பும் இன்றைய இறைவாக்கினர்களுக்கும் கிடைக்கும் பரிசு வெட்டுக்குத்துத்தான். அதற்காக நாம் பயப்பட வேண்டுமா? ஊழலும் லஞ்சமும் அநீதியும் தலைவிரித்தாடும் இன்றைய சமூகத்திலே யோவான் ஒரு முன்மாதிரி. இவரைப் போல் உண்மைக்கும் நீதிக்கும் தயங்காமல் குரல் எழுப்பும் தைரியமும் மனப்பக்குவமும் நாம் கொண்டிருக்க வேண்டும். யோவானைப் போல இறையாட்சியின் முன்னோடி இறைவாக்கினர்களாக வாழுவதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். துன்பங்களைக் கண்டு துவண்டு விடாமல் இயேசுவின் கல்வாரி பாதையில் துணிந்து நடக்க என்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பொருள் தேடி அலைந்தேன், உன்னை நினைக்க மறந்தேன். சுகபோகத்தில் மூழ்கி இறைவன் அருளை இழந்தேன். பொருள் தேடி அலைந்தேன், உன்னை நினைக்க மறந்தேன். சுகபோகத்தில் மூழ்கி இறைவன் அருளை இழந்தேன். அமைதி பறந்ததே, பகலும் இருண்டதே என் வாழ்விலே. பாவியின் பாவங்கள் நீ போக்கவே கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன்.